புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி புதுமனை புகுவிழா முன்னாள் அமைச்சர்கள் doctor D Jayakumar, V Somasundaram, S S Vaigaiselvan பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் அரக்கோணம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள புதுப்பாக்கம் கிராமத்தில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் கே பரணி மற்றும் புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி ஆகியோரின் புதுமனை புகுவிழா காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், முனைவர் எஸ் எஸ் வைகைச்செல்வன் ஆகியோர் பங்கேற்று வாழ்த்து தெரிவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அத்திவாக்கம் டாக்டர் சே ரமேஷ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பூக்கடை ஆர் டி சேகர், ஒன்றிய கழக செயலாளர் அக்ரி நாகராஜ், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எம் எம் மதன், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சேக்கன்குளம் சசிகுமார், மாமன்ற உறுப்பினர் சிந்தன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் புதுப்பாக்கம் எஸ் கே பிரபு, மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளர் வேலியூர் ஆர் லிங்கேசன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் புள்ளலூர் பி டி ஆர் மோகன், மாவட்ட பிரதிநிதி ஏரியவாக்கம் ரமேஷ், ஒன்றிய துணை செயலாளர் அம்பி விமல்ராஜ், மாவட்ட விவசாய பிரிவு இணை செயலாளர் அண்ணாதுரை, ஆட்டுப்புத்தூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர் கிளை கழக செயலாளர் சேக்காங்குளம் தேவபிரகாஷ், விசிக மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் பெஸ்ட் விமல்ராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் தேவரியம்பாக்கம் அஜய்குமார், புத்தாகரம் நந்தகுமார், புசிவாக்கம் லெனின்குமார், காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிச்செல்வம் உள்ளிட்ட ஏராளமான அண்ணா திமுக நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், கிராம பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் கா. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.